கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? தேவனிடத்தில் உங்கள் நிலைமையை தெரியப்படுத்துங்கள். ஆமா, நம்ம தேவன்கிட்ட நம்ம நிலைமையை தெரியப்படுத்தணும். அது நம்ம கர்த்தர் நம்ம கிட்ட விரும்புறாங்க. புலம்பல் ஐந்தாவது அதிகாரம் முதல் வசனத்துல என்ன தெரியுமா இருக்கு? கர்த்தாவே, எங்களுக்கு நேரிட்டதை நினைத்தருளும், எங்கள் நிந்தையை நோக்கி பாருன்ட்டு இந்த வி- விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறாங்க எரேமியா. என்ன சொல்றாங்க? எங்களுக்கு நேரிட்டதை கொஞ்சம் நினைத்தருளுங்கப்பா, எங்கள் நிந்தையை நோக்கி பாருங்கன்னு சொல்றாங்க. நம்ம அது சொல்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏசப்பா என்ன சொல்லியிருக்காங்க? கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்ட்டு. நம்ம சில காரியங்கள் கேட்கப்படும் கேட்கும்போது கர்த்தர் அதை நம்மளுக்கு தருவாங்க. இன்னைக்கு ரெண்டு வித காரியங்களை பார்க்க போறோம். கர்த்தர் யாரை நினைத்தருளாங்கன்ட்டு, அதனால அவங்க வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு பார்க்க போறோம். முதலாவது நம்ம பார்க்க போறது யாருன்னா, சாமுவேல் தீர்க்கதரிசி உடைய தாயாகிய அன்னால. ஒன்னு சாமுவேல் முதலாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல அவங்க ஜெபம் விண்ணப்பத்தை பாருங்க. சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க விண்ணப்பம் என்ன சொல்றாங்க? உமது அடியாளை மறவாமல் நினைத்தருளுங்க, என் சிறுமையை கண்ணோக்கி பாருங்கன்ட்டு. கர்த்தர் என்ன பண்ணாங்க? அவங்க சிறுமையை கண்ணோக்கி பார்த்தாங்க, அவங்கள நினைத்தருளாங்க. அதனால என்ன ஆச்சு தெரியுமா? அதே அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா பத்தொன்பதாவது வசனம் பாருங்க. அவர்கள் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள். எல்கானா தன் மனைவியாகிய அன்னாளை அறிந்தான், கர்த்தர் அவளை நினைந்தருளினார். எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க. கர்த்தர் அவளை நினைத்தருளினார் அவங்க விண்ணப்பம் பண்ணபடியே. அது நிமித்தம் என்னாச்சு? சில நாள்லயே அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுறாங்க. அவங்களுக்கு சாமுவேல்னு பேரு பேரிடுறாங்க. நம்ம கர்த்தர் ரொம்ப நல்லவர். நீங்க நினைத்தருளுன்னு சொல்லும் போது அவங்க நம்மளை நிச்சயமா நினைத்தருளி நம்ம காரியங்களை ஜெயமாய் மாற்றுவார். இன்னொரு காரியங்களை பார்க்கலாமே. யாத்திராகமம் ரெண்டாவது அதிகாரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாவது வசனம் பாருங்க. சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சன்னதியில் எட்டினது. தேவன் அவர்கள் பெருமூச்சு கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தாருன்னு இருக்கு. இங்க என்ன நடக்குது? இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்க படுற கஷ்டத்தை தேவ சந்நிதியில எட்டுற அளவுக்கு முறையிட்டு கொண்டே இருந்தாங்க. கர்த்தர் என்ன பண்ணாங்க? அவங்க பெருமூச்சு கேட்டு முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபோடு செய்த உடன்படிக்கையை நினைத்தருளினார். இருபத்தஞ்சாவது வசனம் பாருங்க. தேவன் இஸ்ரவேலை இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார். தேவன் நினைத்தோன்னே என்ன பண்ணாங்க? மோசேயை போய் சந்திக்கிறாங்க, மோசேவை எகிப்துக்கு அனுப்புறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆகுறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த ரெண்டு காரியத்துல நம்ம பார்க்க போறது நினைத்தருளுகிற தேவன். இன்னைக்கும் உங்க பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, அன்னால போல நீங்க என்ன பண்ணுங்க, கர்த்தருடைய சமூகத்துல உங்க இருதயத்தை ஊற்றுங்க. கர்த்தர் நம்மை நினைத்தருளி நம்மளை ஆசீர்வதிப்பாங்க. ஏன் தெரியுமா?
சங்கீதம் நூத்தி பதினஞ்சு பன்னெண்டுல பாருங்க, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பாருன்னு இருக்கு. அதனால இன்னைக்கு உங்க விண்ணப்பத்தை, உங்க சிறுமை, உங்க தேவையை கர்த்தர்ட்ட சொல்லுங்க. கர்த்தர் நம்மை நினைத்தருளி நம்மை ஆசீர்வதிப்பாங்க. அதனால சந்தோஷப்பட்டு கூ- களி கூறுங்க. நம்ம ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான எங்கள் வேலைக்காய் நன்றி அப்பா. இந்நாள் எங்களோடு பேசின நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நாள் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவை கண்ணோக்கி பாருங்க, நினைத்தருளுங்க. அவங்க சிறுமைப்பட்ட விஷயத்துல கர்த்தர் தலையிட்டு அவங்கள விடுவித்து அவங்கள சாட்சியாய் நிறுத்துங்க. அன்னாளுக்கு சாமுவேலை கொடுத்த தேவன், இஸ்ரவேல் புத்திரரை எகிப்தின் அடிமைத்தனத்தில் விடுதலையாக்கும் தேவன், இந்த பிள்ளைங்க எந்த அடிமைத்தனத்திலும் சரி அவங்கள விடுதலையாக்குங்க, எல்லா கஷ்டத்திலும் விடுதலையாக்குங்க. அவங்கள நீங்க புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைங்கப்பா. ஏன்னா நீங்க எங்களை நினைத்த நினைக்கிற தேவன், எங்களை ஆசீர்வதிப்பீங்க. நாங்கள் விசுவாசிக்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம். பிதாக்குவான் பிரசனம் கொடான் குழி செலுத்தமையா பிதாவே, சகல துதி கனமுடைய செலுத்தங்கத்தவே மீட்பெரும் ரஷ்ம கிறிஸ்துவின் நீரின் நாமத்தில் இந்த ஜெபம் தான் பிதாவே, ஆமென். சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆ- அவர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோவில் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.